தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் தன்னுடைய உயிரை கொடையாக கொடுத்த அந்த உயிர் கொடையாளர்களினுடைய 50வது ஆண்டு நிகழ்வும் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தும் விதமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இருந்த கருத்தரங்கின் மூலமாக நான் சார்ந்து இயங்குகின்ற நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி சார்பாகவும் பிரிட்டனிலே இறங்குகின்ற வீரத்தமிழர் முன்னணி ஐக்கிய ராஜ்யத்தின் சார்பாகவும் நாம் தமிழர் பிரித்தானியா சார்பாகவும் உயிர்கொடையானவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகின்றேன். அன்புக்குரியவர்களே, காலையில் ஒரு சைவ பேராசிரியர் பேசியார். பேசும் பொழுது நாட்டில் தமிழ் வாழ வேண்டுமென்றால் நமது நாக்கில் தமிழ் வாழ வேண்டும், ஏட்டில் தமிழ் வாழ வேண்டுமென்றால் நமது எண்ணத்தில் தமிழ் வாழ வேண்டும் என்று அவருடைய ஆதங்கத்தை பதிவு செய்தார். உண்மையில் ஒரு இனத்தின் விடுதலை என்பது அந்த இனத்தினுடைய முகவரியால் அமையப்பெறுவது. அந்த இனத்திற்கென்று முகவரி என்பது அந்த இனத்தினுடைய வரலாற்றினாலும் அந்த வரலாற்றின் வழிநெடுக கட்டப்படுகின்ற பண்பாட்டினாலும் அமையப்பெறுவது. இந்த உலகத் தமிழர் வரலாற்று ஆய்வு மையம் உலகத் தமிழர் பண்பாட்டு மையத்தோடு இணைந்து எடுத்து இருக்கின்ற காரியங்களோடு தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் சீமான் அவர்களினுடைய ஒப்புதலோடு இந்த பெரிய ஆலமரத்தில் உலக தமிழர் வரலாற்று மையத்தின் ஆலமரத்தில் உங்களுக்கு துணை நிற்கின்ற கிளைகளாக நாம் தமிழர் பிரித்தானியா அமைப்பும் நாம் தமிழர் என்னுடைய கிளை பிரிவாக இருக்கின்ற வீரத்தமிழர் முன்னணி ஐக்கிய ராஜ்யமும் செயல்படும் என்று இந்த இடத்தில் நான் உறுதி கூறுகிறேன். அன்புக்குரியவர்களே, ஒரே ஒரு செய்தி, நமக்கு நல்லது நடக்க வேண்டும் அல்லது நாம் நினைத்த காரியம் நடைபெற வேண்டும் என்றால் நாம் ஒரு இஷ்ட தெய்வத்தை வணங்குவோம், நாம் விருப்பமான தெய்வத்தை வணங்குவோம். ஒரு தெய்வத்தை வணங்குவதால் ஒரு காரியம் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கை பல காலங்களில் மெய்ப்பிக்கப்பட்டும் இருக்கின்றது. அதே போல 35,000 மாவீர தெய்வங்களை வணங்கி நாம் ஒரு நம்பிக்கையில் நிற்கின்றோம். அந்த நம்பிக்கை என்னவென்றால் தனித்தமிழீழ சோசலிச குடியரசு மலர்வது ஒன்றே நமக்கான இலக்கு என்ற நம்பிக்கையை வேண்டி இந்த பண்பாட்டு மையம் மூலமாகவும் இந்த வரலாற்று மையம் மூலமாகவும் நமது எதிர்கால திட்டத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த பேரண்டத்தின் பிறப்பு, இந்த நட்சத்திர மண்டலத்தில் சூரியன் எப்படி தன்னுடைய வெப்பத்தை எல்லா கோள்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் கொடுத்து அடைகாத்து வருகின்றதோ, அதே போல மேதகுவே பிரபாகரன் என்கின்ற தமிழ் தேசிய இனத்தின் தலைமகன் அவர்கள் நாம் எங்கெங்கு இருந்தாலும் நம்மை ஒன்றாக்குகின்ற கடமையும் அவருடைய ஆன்ம பலத்தை விரும்பி நாம் அடைய வேண்டிய இலக்கையும் நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கின்றது என்பதை பதிவு செய்து தொடர்ந்து இந்த உலகத் தமிழர் வரலாற்று மையம் இதைவிட பலமாக இயங்கும். காலையில் ஐயா பேராசிரியர் அவர்கள் சொன்னார், நாம் அங்கொன்றும் இங்கொன்றும் சிதறி கிடக்கின்றோம் என்று சொன்னார். உண்மையில் அப்படி இருந்தாலும் இனிவரும் காலங்களில் இந்த உலகத் தமிழர் வரலாற்று மையம் உலகமெங்கும் சிதறி கிடக்கின்ற நமது தமிழர்களை ஒன்று கூட்டும் ஒரு ஒருங்கிணைப்பு அமைப்பாகவும் செயல்படும் என்று நேற்றே இந்த அமைப்பில் இணைத்துக் கொண்டவன் என்ற முறையில் உறுதியளிக்கின்றேன். தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.